ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சப்த கன்னிகளில் ஐந்தாவது கன்னியாக இருக்கும் உன் வாராகி தாயை பற்றி முழுவதும் உனக்கு தெரியுமா குழந்தையே? நான் பெற்று எடுக்காத பிள்ளை, என் கருவில் சுமக்காத கன்னித்தாய் நான் இருந்தாலும் நீ பிறந்ததில் முதலே உன்னை என் இதயம் என்ற கருவறையில் இப்பொழுதும் சுமந்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ அங்கும் இங்கும் அடிபட்டு கஷ்டப்பட்டு அலைகின்ற போது என்னை நோக்கி வந்தாய். இருந்தாலும் நான் உனக்கான நல்லதை செய்து கொண்டு தான் இருந்தேன். கிராமங்களில், ஆற்றங்கரை ஓரத்தில், சிவன் கோவிலில் எனக்கான சன்னதிகள் இருக்கும் பொழுது கூட நீ என்னை கண்டும் காணாமல் தானே இருந்தாய். ஆனால் நீ என்னை தேடி வந்த பிறகுதான் செழிப்பாகவும் வளமாகவும் மாறும் என்று விதி குறிக்கும் பொழுது நீ எப்படி என்னை உணராமல் இருப்பாய்? இதோ இப்பொழுது பல கட்ட சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்த போது உன்னை காப்பாற்றக்கூடிய மாபெரும் சக்தி உணர்ந்து இப்பொழுது என்னை தேடி வந்துள்ளாய். ஆம் குழந்தையே, நான் ஒரு காவல் தெய்வம். என்னை நம்பி வணங்குவதற்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன். கவலைப்படாதே. விஷ்ணுவின் வராக ரூபம் நான் தான் என்பதை நீ அறிவாய்தானே குழந்தையே. நித்தமும் ஒரு முறை காலை எழுந்த பிறகும் இரவு தூங்க போகும் பின்பும் நான் சொல்லும் இந்த வார்த்தையை சொல்லிப்பார். ஒரே மண்டலம், அதாவது 48 நாட்களிலேயே நீ எதிர்பார்த்த விஷயங்களும் அதிசயங்களும் நிகழும். உனக்கு தேவைகள் நிறைவேற தீயவை அனைத்தையும் கொடுத்து நான் ஆசீர்வதிப்பேன். என் உயிரேனே தான் என் குழந்தையே. அந்த ஒரு வார்த்தை இதுதான், வஜ்ரகோஷம் என்று சொல்லிப்பார். நித்தமும் செய். இந்த வார்த்தையில் ஒரு மாந்திரிக சக்தி உள்ளது. அது உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதன் பிறகு பார் உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல் எப்படி மாறுகிறது என்று. சந்தோஷமாக நான் சொன்னதை செய்து வா, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.